வணக்கம் ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்பிரமணிய கன்னியப்பன் தலைப்புச் செய்திகள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியுள்ள விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவுக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனா் விண்வெளி செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்றியுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார் தீவிரவாதத்திற்கு எதிராக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு சமரசமற்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இந்திய மீனவர்கள் முப்பத்து நான்கு பேரை பங்களாதேஷ் கடற்படை கைது செய்துள்ளது ஏமனில் இந்திய செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு நாளை நிறைவேற்றப்படவிருந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது இனி விரிவான செய்திகள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியுள்ள விண்வெளி வீரர் சுபான் சுக்லாவுக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்த விண்வெளி பயணத்தின் குரூப் கேப்டன் சுபான் சுக்லாவின் பங்கு மிக முக்கியமானது என்று குறிப்பிட்டுள்ளார் இது இந்தியாவின் விண்வெளி ஆய்வுக்கும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் சர்வதேச ஒத்துழைப்புக்கும் முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளது என்று திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சுபான்சு சுக்லாவின் விண்வெளி பயணம் ககன்யான் திட்டத்திற்கான முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளது என்று கூறியுள்ளார் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து வெற்றிகரமாக திரும்பியுள்ள சுபான்ஷு சுக்லாவுக்கு அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார் சுபான்சு சுக்லா தமது விடாமுயற்சி மற்றும் அர்ப்பணிப்பின் மூலம் நாட்டு மக்களின் கனவுகளை நனவாக்கியுள்ளதாக திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய விண்வெளித்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் இந்திய விண்வெளித்துறைக்கு இது ஒரு முக்கிய தருணம் என்று குறிப்பிட்டார் பூமிக்கு திரும்பியுள்ள விண்வெளி வீரர்கள் ஒரு வாரம் மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்படுவார்கள் என்று அவர் தெரிவித்தார் அதன் பின்னர் அவர்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்புவார்கள் என்றும் அமைச்சர் கூறினார் சுபான்சு சுக்லா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தாயகம் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக திரு ஜிதேந்தர் சிங் கூறினார் விண்வெளி செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார் ஒடிசாவின் கட்டாக்கில் உள்ள ராவின்ஷா பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பேசிய அவர் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாற கல்வித்துறையின் பங்களிப்பு முக்கியமானது என்று கூறினார் குறிப்பாக பெண் கல்வி ஊக்குவிக்கப்பட வேண்டியது அவசியம் என அவர் தெரிவித்தார் தாய்மொழி வழியிலான கல்வி திறன்களை மேம்படுத்த உதவும் என்று அவர் கூறினார் தேசமே முதன்மையானது என்ற குறிக்கோளுடன் இளையோர் செயல்பட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார் மாணவர்கள் தாய்மொழி வளர்ச்சிக்கு செயலாற்றுவதுடன் பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார் அதனைத் தொடர்ந்து ஒடியா கவிஞர் அடிகபி சர்லதாசின் அறுநூறாவது பிறந்த ஆண்டு விழாவிலும் குடியரசுத் தலைவர் பங்கேற்றார் இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர் இந்திய மொழிகளை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார் இந்நிகழ்ச்சியின் போது கலிங்கா ரத்னா விருதை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானுக்கு திருமதி திரௌபதி முர்மு வழங்கினார் தீவிரவாதத்திற்கு எதிராக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு சமரசமற்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார் சீனாவின் தியான்ஜினில் இன்று நடைபெற்ற அந்த அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய அவர் பெகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியது அவசியம் என்றார் இந்த தாக்குதல் ஜம்மு காஷ்மீரின் சுற்றுலா பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் நோக்கிலும் பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கிலும் நடத்தப்பட்டதாக அவர் கூறினார் தீவிரவாதத்திற்கு நிதியுதவி அளிப்பவர்கள் மற்றும் அதை மறைமுகமாக ஆதரிப்பவர்கள் என அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்று டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்தார் ஏமனில் இந்திய செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு நாளை நிறைவேற்றப்படவிருந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது நிமிஷா பிரியாவை மீட்க மத்திய அரசு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் சுமூக தீர்வை ஏற்படுத்த தரப்பினருடன் தொடர்ந்து பேச்சு நடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர் ஏமனில் உள்ள சிறைத்துறை அதிகாரிகளுடன் இந்திய அதிகாரிகள் தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருவதாகவும் இந்தியா மேற்கொண்ட முயற்சிகள் காரணமாகவே மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுதன் காலம் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இந்திய மீனவர்கள் முப்பத்து நான்கு பேரை பங்களாதேஷ் கடற்படை கைது செய்துள்ளது மேற்கு வங்கத்தின் இருபத்தி நான்கு பர்கானாஸ் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் இன்று காலை கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது கைது செய்யப்பட்டனர் அவர்கள் பங்களாதேஷின் மூங்லா துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர் அவர்களது படகுகளையும் பங்களாதேஷ் கடற்படை பறிமுதல் செய்துள்ளது கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மேற்குவங்க மாநில அரசு வெளியுறவு அமைச்சகத்தை கேட்டுக் மத்திய அரசின் நலத்திட்டங்கள் தொடர்பாக சென்னை மண்டல பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் சார்பில் ஊடகவியலாளர்களுக்கான ஒருநாள் பயிலரங்கம் தமிழகத்தின் கிருஷ்ணகிரியில் இன்று நடைபெற்றது இதில் கலந்து கொண்ட பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் தென்மண்டல தலைமை இயக்குநர் திரு வி பழனிசாமி தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயல்பாடுகள் குறித்தும் மத்திய அரசின் நலத்திட்டங்கள் குறித்தும் விளக்கினார் ஊடகங்கள் அரசின் நலத்திட்டங்கள் குறித்த செய்திகளை அதிக வெளியிட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார் மத்திய அரசின் நிதித்துறை திட்டங்கள் மற்றும் வங்கி சேவைகள் தொடர்பாக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் சேலம் மண்டல மூத்த மேலாளர் திரு விக்ரம் சேத் எடுத்துரைத்தார் அட்டல் ஒய்வூதிய திட்டம் முத்ரா கடன் திட்டம் போன்றவை குறித்து இந்தியன் வங்கியின் தருமபுரி மண்டல மேலாளர் திரு கோவிந்தராஜு விளக்கினார் வேளாண் பொருட்களின் ஏற்றுமதியை ஊக்குவிக்க மத்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி ஆணையம் செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து அந்த ஆணையத்தின் மண்டல பொது மேலாளர் திருமதி குமார் எடுத்துரைத்தார் தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தில் பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது இத்திட்டம் தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்களுக்கு சிறந்த அனுபவத்தை வழங்குவதாக மாவட்ட திறன் பயிற்சித்துறை உதவி இயக்குநர் திரு ராஜன் எமது செய்தியாளரிடம் கூறினார் மாவட்டத்தில் நான்கு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களும் மேலும் பல்வேறு தனியார் தொழிற்பயிற்சி நிலையம் இயங்கி வருகின்றன இந்நிலையில் அவர்களுக்கு பயிற்சி முடித்தவுடன் பயிற்சி நிறுவனங்களை நாடி தொழிற்பாடனருக்கு செல்லாமல் இருப்பதற்காக இவ்வளாகத்திலேயே அனைத்து நிறுவனங்களையும் வரவழைத்து அதன் மூலம் அவர்களுக்கு அப்ரண்டிஸ் பயிற்சி ஏற்பாடு செய்து தரப்படுகிறது அதன் தொடர்ச்சியாக இன்று சுமார் பதினைந்து நிறுவனங்கள் ஒரு முன்னூற்றி ஐம்பது வேக்கன்சியுடன் வந்திருக்கின்றன இத்திட்டம் தங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று இதற்கான முகாமில் பங்கேற்ற மாணவிகள் தெரிவித்தனர் நான் அஸ்மிதா மேட்டூர் ஐடியில் எலக்ட்ரிஷியன் முடிச்சிருக்கேன் இங்கே அப்ரெண்டிஸ் மேலே நடக்கிறதுனால கலந்து கொள்ள வந்திருக்கேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஒரு கம்பெனி நாங்கள் தேடி போகிறத விட அவங்களாம் வந்து இங்கே எடுக்கிறனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நான் எலக்ட்ரிஷியன் படிச்சிருக்கேன் தகுந்த மாதிரி எதோ ஜாப் கிடைச்சா நல்லா இருக்கும் என் பேர் கார்த்திகா நான் வந்துட்டு எலெக்ட்ரிஷியன் படித்தேன் இப்போ வந்து அப்ரெண்டிஸ்க்காக வந்திருக்கோம் அப்ரெண்டிஸ் முடித்தா ஜாப் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது நாங்கள் படித்த இடத்துலையே கிடைக்கிறனால வந்து ஜாயின் பண்ண வந்திருக்கோம் படித்ததுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கிது எங்களுக்கும் வந்து நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்ரண்டீஸில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிது பேர் பவித்ரா எலக்ட்ரிஷியன் படிச்சுருக்கேன் சேலம் கவர்மெண்ட் ஐடியில் வந்து ஃப்ரெண்டிஸ் எடுக்கிறாங்க நம்ம வேற வேறு வேறு கம்பெனி போய் போய் வேலைக்கு தேட இங்க எல்லாம் ஒரே இடத்துல வரதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீட்டில் ஒருத்தர் ஏர்ன் பண்ணுறத வச்சு பண்ண தேவையில்ல லேடிஸும் வேலைக்கு வந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ராஜஸ்தான் ஜம்மு காஷ்மீர் ஆகிய பகுதிகளுக்கு உட்பட்ட சில இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது பீகார் ஜார்க்கண்ட் ஒடிசா ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது இதனிடையே தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு சில மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் கூறியுள்ளார் ஆசிய அலைச்சருக்கு சாம்பியன் போட்டி ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை தமிழகத்தின் மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ளதாக மாநில துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் சென்னையில் இப்போட்டி தொடர்பான இதழை இன்று வெளியிட்டு பேசிய அவர் இப்போட்டியில் இருபது நாடுகளைச் சேர்ந்த நூற்று ஐம்பது வீரர்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார் இப்போட்டியை நடத்த தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூன்று கோடியே மூன்று லட்ச ரூபாயை ஒதுக்கியிருப்பதாக திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியுள்ள விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லாவுக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் விண்வெளி செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார் தீவிரவாதத்திற்கு எதிராக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு சமரசமற்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இந்திய மீனவர்கள் முப்பத்தி நான்கு பேரை பங்களாதேஷ் கடற்படை கைது செய்துள்ளது ஏமனில் இந்திய செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு நாளை நிறைவேற்றப்படவிருந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது